ஹலோ மக்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் சொன்னால் அக்டோ கனவா கனவா மீன் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க இந்த சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன செஞ்சிடலாம், கனவா மீன் எடுத்துகிட்டு அதோட மேல் வாய் மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அதை நம்ம ஃபஸ்ட்டு இப்படி பிடிச்சி இழுத்தா அது வந்துடும். அதுக்கப்புறம் அதோட கீழ் பகுதியில் வந்து மைய மாதிரி இருக்கும், அது கலக்காமல் பார்த்துக்கோங்க. கலந்தீங்கன்னா அது கருப்பாயிரும். ஆனால் கழுவு கலந்தாலும் ஒன்றும் இல்லை, க நம்ம கழுவு நல்லா அலசினோம்னா அது போயிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து போட்டுட்டு தலைப்பகுதியில் வந்து ஒரு ஒரு கொக்கி மாதிரி ஒன்று இருக்குது, அதை அப்படி அமுக்கி விட்டிங்கன்னா அது வெளியில் வந்துடும். அதையும் எடுத்துக்கோங்க. அப்புறம் தலையில் உள்ள உங்களுக்கு தோல் வந்து உரிக்க முடிஞ்சால் உரிச்சுக்கோங்க. அப்புறம் உரிக்க முடியலன்னா ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, ரெண்டாவது பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, அந்த உடம்பு பகுதியை வந்து கத்திரிக்கோலால் நம்ம என்ன செஞ்சிடலாம், நேர் வாக்கில் வெட்டிட்டு அந்த உள்ளே உள்ள எல்லாத்தையும் எடுத்து நம்ம எடுத்து கீழே எடுத்து போட்டுட்டு பேக் சைடில் உள்ள நம்ம தோல் கீழ் எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டோம்னா கனவா நீட்டாயிரும். இது ரொம்ப சிம்பிளான வேலை. ஆனால் சில பேருக்கு வந்து இது வந்து கழுவ தெரியாது. அதனால தான் நான் என்ன செய்கிறேன், எனக்கு தெரிஞ்சது நான் வீடியோவில் போடுறேன். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, இல்லை ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடலாம், ஃபுல்லாக எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்துடலாம். அதுக்கு இதே மாதிரி எடுத்துட்டா நீட்டாக முடிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் நம்ம என்ன செய்யலாம், இதே மாதிரி நம்ம அடுத்த கனவாவே நம்ம என்ன செய்யலாம், இதே மாதிரி ஒரு க கனவா எடுத்து அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நமக்கு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே உள்ளது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு, சில இதில் தோல் உறிஞ்சும். இதை வந்து ஐஸ் கனவா தான், ஃப்ரெஷ் கனவா மாதிரி தெரியலை. ஃப்ரெஷ் கனவா இருந்தால் ஃப்ரெஷ் கனவாண்டா அந்த தோல்லாம் உரியாமல் நல்லா நீட்டாக இருக்கும். இது தோல் அங்கங்கே உறிஞ்சிருக்கனால வந்து இது வந்து ஐஸ் கனவா தான். அப்புறம் என்ன செய்யுங்க, நீங்கள் நல்லா இதை என்ன செய்யுங்க, ஃபுல்லாக தோலை ஃபுல்லாக உரித்து பைய பைய எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, அதில் போட்டுட்டு நம்ம என்ன செய்யலாம், மையி அதை வந்து கலக்காமல் என்ன செய்யலாம், வேறு ஒரு பாத்திரத்தில் வைக்கிறேன்னா வைக்கலாம். நான் ஒரு வேறு பாத்திரத்தில் வைக்காமல் உங்களுக்கு நான் சட்டிலேயே நான் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், ஃபுல்லாக இதே மாதிரி நீட்டாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த நான் இப்போ காணிக்கிறேன் பாருங்கள், இதான் இந்த இருக்குல்ல, இதான் மை. அந்த மையை வந்து பையை நம்ம எடுக்கணும். கலக்காமல் எடுக்கிறது பெட்ரு. கலந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன் ஃபுல்லாக கருப்பாயிரும். இப்போ ஒரு அது ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் ஊற்றி அலசும் போது தான் நம்ம இது பண்ண முடியும். இல்லைன்னா மொத்தமாக அப்படி கருப்பாயிரும். நல்லா அலச வேண்டியது இருக்குது. இதே மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு கண் பகுதி உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. தேவையில்லாத பட்சத்தில் கத்திரிக்கோல் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு சைடு நீங்கள் இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்களேன், அந்த கண் அப்படி கலங்கி வெளியே வந்து நம்ம இப்படி பிதுக்கி எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், கண் வெளியே வந்து முடிஞ்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான சிம்பிளான கனவா இப்படி தான் கழுகணும். இப்போ இதுக்கப்புறம் என்ன நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த தண்ணி ஊற்றி நல்லா நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா ஒய் வெள்ளை கலரில் வர்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுவி எடுத்துடலாம். ஃபுல்லாக லைட்டாக நல்லா கையை ஓட்டி நல்லா பிசைஞ்சு நல்லா நீட்டாக கழுவி எடுங்க. அப்போ தான் அதில் உள்ள அழுக்கு, அப்புறம் நம்ம இன்னும் ஒரு சில தோல்கள் நம்ம எடுக்காமல் இருப்போம் பார்த்தீங்களா, அதை நம்ம எவ்வளோ அல கையை விட்டு அலசி எடுத்து கழுவுறோமோ அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக அந்த அழுக்கு ஃபுல்லாக போய் நம்மளுக்கு கனவா தண்ணி வந்து வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையர்னு கிடைக்கும். அப்போ நம்ம நீட்டாக கழுவிட்டு நம்ம நினச்சி எடுத்துக்கிறலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ, உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி பீஸ் தேவையோ அதே மாதிரி இங்கே குட்டி குட்டி கட் பண்ணுறேன்டா நீங்கள் அழகாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சில பேர் வந்து இப்படியே முழுசாக போட்டு கூட சில பேர் சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்படி போகிறத காட்டி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போடும்போது நம்மளுக்கு சீக்கிரம் வெந்தும் போகும், சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு என்ன செய்யும், கொஞ்சம் ஈஸியாட்டு இருக்கும். இந்த தண்ணி பார்த்திங்களா எவ்வளோ அழுக்காக வருதுன்ட்டு.
இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா ஒயிட் கலரில் வர்ற வரைக்கும் நீங்கள் நல்லா கழுவி எடுக்கணும். ஆமாம், அப்புறம் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ போடணுங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச வீடியோவை நான் என்ன செய்கிறேன், நான் என்னோடய சேனலில் போடுறேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.